திருவாசகம், திருமந்திரம் போன்ற சமய நூல்களில் பாடுகின்ற பாடல்கள் எல்லாம் இயற்கை உண்மை கடவுளை போற்றி பாடியதாக நாம் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அவைகள் ஒரு சில அனுபவத்தை பெற்ற ஆன்மாக்களையே கடவுளாக சித்தரித்து பாடியிருக்கின்றது. அப்படிதான் தமிழ் சித்தர்கள் பாடினார்கள். திருவாசகம் ஏகன் அநேகன் என்று பாடுகின்றது. திருமந்திரம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பாடுகின்றது. என்னதான் சமய மதங்கள் ஏகன் அநேகன் என்றும் ஒருவனே தேவன் என்று பாடினாலும் அது உண்மையல்ல. சில அனுபவங்களை பெற்ற ஆன்மாக்களை தான் ஒப்பற்ற கடவுள் என்று தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் உள்ளிட்ட நூல்களை எழுதிய சித்தர்கள் நம்பி ஏமாந்து விட்டார்கள். இயற்கை உண்மை கடவுளை இந்த சமய மதங்கள் கண்டதும் இல்லை, எட்டியதும் இல்லை என்கிறார் வள்ளலார். ஏகா அநேகா என்று ஏத்திடும் மறைக்கே எட்டாத நிலையே நான் எட்டிய மலையே என்கின்றார் வள்ளலார்.